ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்கக்கூடிய இந்திய அணியில் தற்போது பார்த்திங்கன்னா அணிக்கு தமிழக வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டாலுமே 2 பேரில் யாருக்குமே பிளேயிங் லெவனில் தற்போது வாய்ப்பு கிடைக்காது அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. இது தற்போது தமிழக கிரிக்கெட் ரசிகர்களை பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்குது. மேலும் தொடர்ந்து தமிழக வீரர்களை இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் புறக்கணித்து கொண்டே இருக்காங்க அப்படின்னு தற்போது நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது IPL தொடர் முடிஞ்சதுக்கு பிறகு இந்தியா பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்காங்க. இந்த தொடருக்கான இந்திய அணியில் தற்போது பார்த்தீங்கன்னா தமிழக வீரர்களாக இருக்கக்கூடிய வாஷிங்டன் சுந்தர் மற்றும் சாய் சுதர்சன் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 15 வீரர்கள் கொண்ட பட்டியலில் இவங்க இடம் பிடித்தாலுமே பிளேயிங் லெவனில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. வாஷிங்டன் சுந்தர் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக 9 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி இருக்காங்க. 2021ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அறிமுகமானாங்க இவங்க. அதற்கு பிறகு 4 ஆண்டுகளுக்கு பின்னர் அவங்க மீண்டும் டெஸ்ட் போட்டியில் விளையாடினாங்க. இதுவரைக்கும் இவங்க 9 போட்டிகளில் 468 ரன்களை சேர்த்துருக்காங்க. அவருடைய பேட்டிங் ஆவரேஜ் 42 இருக்குது. 4 அரை சதத்தை எடுத்திருக்காங்க. மேலும் 25 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காங்க. நல்ல ஆல்ரவுண்டராக இவங்க இருந்தாலுமே இவங்களுக்கு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முக்கியத்துவம் கிடைக்காது அப்படின்னு கூறப்படுது. ஏன் அப்படின்னா இங்கிலாந்தில் வழக்கம் போல் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானங்களே அங்கே இருக்கும். அப்படி இருக்கும்போது சுழற்பந்து வீச்சாளருக்கு அங்கே பெரிய அளவில் வேலை இருக்காது. எனவே 2 சுழற்பந்து வீச்சாளர்களை மட்டுமே இந்திய அணியில் தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதில் ஒருவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டரான ரவீந்திர ஜடேஜா இருப்பாங்க. மற்றொருவர் முழு நேர சுழற்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய குல்தீப் யாதவா இருப்பாங்க. இவங்க 2 பேரை தாண்டி அணிக்குள்ள வாஷிங்டன் சுந்தருக்கு இடம் கிடைப்பது ரொம்பவே கடினம். வேகப்பந்து வீச்சில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் இருப்பாங்க. அதே போல் பேட்டிங்கில் அதிகமாக ரன் சேர்க்கக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர் ஆல்ரவுண்டராக சர்துல் தாகூர் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் இவங்க 2 பேரில் யாராவது ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் மற்றொரு தமிழக வீரரான சாய் சுதர்சன் அவர்கள் அணியில் சேர்க்கப்பட்டாலுமே அவங்க ஒரு மாற்று துவக்க ஆட்டக்காரராக தான் அணியில் இருப்பாங்க. அவங்களுக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு தற்போது சொல்லப்படுது. 2 தமிழக வீரர்கள் தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பிளேயிங் லெவனில் இடம் கிடைக்காம இருப்பது தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் தற்போது பெரிய அளவில் இந்திய கிரிக்கெட் போர்டு மீது கேள்வி எழுப்ப வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து தமிழக வீரர்களை புறக்கணித்து கொண்டு தான் இருக்காங்க. சமீபத்தில் நடராஜன் அவர்களை தொடர்ந்து இந்திய அணியில் வாய்ப்பு வழங்காமல் ஓரம் கட்டினாங்க. தற்போது திறமையான மற்ற தமிழக வீரர்களுக்கும் இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்காம இவங்க தொடர்ந்து ஓரங்கட்டி கொண்டே இருப்பது தான் அதற்கான காரணத்தை கேட்டு தற்போது பல பேர் இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொண்டு இருக்காங்க.
சாய் சுதர்சன் ஏற்கனவே இங்கிலாந்தில் போய் கவுண்டி கிரிக்கெட் ஆடி அவங்க அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் டீமுக்கு எதிராக சதம் விளாசினாங்க. அப்படி இருக்கும்போதும் இவங்களை தற்போது ஒரு மாற்று துவக்க ஆட்டக்காரராக மட்டுமே எதற்காக அழைச்சிட்டு போகிறீங்க? பிளேயிங் லெவன்லையும் வாய்ப்பு கொடுங்க. சுப்மன் கில்லுக்கு இத்தனை வாய்ப்பு கொடுத்தீங்க, ஆனால் இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு பல பேர் தற்போது பிசிசிஐக்கு எதிரான கேள்வியை தற்போது எழுப்பி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.